அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது, நம்முடைய குடும்பத்தில் எப்பொழுதுமே மகிழ்ச்சி நிறைந்து வழிய என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நம்முடைய குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் தீர்ந்து மகிழ்ச்சி வழிய சில எளிய பரிகாரங்களை தாராளமாக செய்யலாம். தினமும் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து காலையில் வீட்டின் நிலைப்பகுதியில் மஞ்சள் நீர் தெளித்து பூஜை அறையில் விளக்கேற்றி குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் பாரம்பரிய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் இறைவனை வணங்கி வரலாம். மேலும் வீட்டில் அமைதியான சூழலை ஏற்படுத்தவும் சண்டை சச்சரவுகளை தவிர்க்கவும் வீட்டில் உள்ள பெரியோர்களை மதித்து கண்டிப்பாக நடக்க வேண்டும். தினமும் காலையில் வீட்டு வாசலில் மஞ்சள் நீர் தெளிப்பதினால் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி நேர்மறை ஆற்றல்கள் கண்டிப்பாக பெருகும். வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைப்பது இல்லத்தில் பெரும் மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் ஏற்படுத்தும், கூடுதலாக அமைதியையும் தருகிறது. தினமும் விளக்கேற்றி இறைவனை வணங்குவது குடும்ப ஒற்றுமையை கண்டிப்பாக அதிகரிக்கும். வீட்டில் உள்ள பெரியோர்களை மதித்து அவர்களின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்பதன் மூலம் குடும்பத்தில் கண்டிப்பாக அமைதி நிலையும். குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சகிப்பு தன்மையுடன் நடந்து கொள்வது சண்டை சச்சரவுகளை கண்டிப்பாக தவிர்க்க உதவுகிறது. எப்பொழுதுமே நேர்மறை எண்ணங்களுடன் செயல்பட வேண்டாம். எதிர்மறை எண்ணங்கள் குடும்பத்தில் குழப்பங்களை ஏற்படுத்தும். வாரந்தோறும் கோவிலுக்கு சென்று பரம்பொருள் இறைவனை வழிபடுவதன் மூலம் மன அமைதி கண்டிப்பாக கிடைக்கப்பெறுகிறது. ஏழை எளியவர்களுக்கு உதவுவது, தான தர்மங்கள் செய்வது மன அமைதியை தருகிறது. வீட்டில் அடிக்கடி பூக்களை தூவி வைப்பதன் மூலம் வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். இந்த பரிகாரங்கள் அனைத்தையும் செய்து பாருங்கள். வீட்டில் எந்த விதமான சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் தீர்ந்து மன அமைதியுடன் கண்டிப்பாக நன்றாக வாழலாம். கண்டிப்பாக இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் தாராளமாக வழிபடுங்கள். குடும்பம் என்றாலேயே அந்த குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வருவது இயல்புதான். சண்டை சச்சரவுகள் வராத குடும்பமே இல்லை. சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டைகள் வருவது அவ்வளவு பெரிய விஷயம் அல்ல. ஆனால் அந்த சண்டையான தொடர்ந்து நீடித்து கொண்டே இருந்தால் அந்த வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கண்டிப்பாக இருக்காது. மனைவி சண்டைதான் பெரிய சண்டையாக இருக்கும். இப்படி குடும்பத்தில் பிரச்சனைகள் நீடித்து கொண்டே இருப்பதற்கு முக்கிய காரணம் முன்னோர்களின் ஆசீர்வாதம் இல்லாததான். ஆகையால் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டை தவறாமல் செய்தால் வீட்டில் சண்டை சச்சரவுகள் வராமல் இருக்கும். அது மட்டுமின்றி குடும்பத்தில் பிரச்சனைகள் தீர நிம்மதி நிலவ சில பரிகாரங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அது என்ன பரிகாரம் என்பதை பற்றி பார்க்கலாம்.
வெள்ளை துணி ஒன்று, வெற்றிலை நான்கு, கொட்டைப்பாக்கு இரண்டு, பச்சரிசி ஒரு கைப்பிடி அளவு, மஞ்சள் தூள் சிறிதளவு, ஒரு ரூபாய் நாணயம் அனைத்தையும் ரெடியாக வைத்து கொள்ள வேண்டும். விரலி மஞ்சள் இரண்டு மற்றும் வெள்ளை பேப்பர் ஒன்று ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்ய முதலில் எடுத்து வைத்து கொண்ட வெள்ளை பேப்பரில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களின் பெயரை எழுதவும். பிறகு வெள்ளை துணியில் வெற்றிலை, கொட்டை பாக்கு, பச்சரிசி, மஞ்சள் தூள், ஒரு ரூபாய் நாணயம் மற்றும் விரலி மஞ்சள் ஆகியவற்றை போட வேண்டும். அதனுடன் முன்னோர்களின் பெயரை எழுதி வைத்து பேப்பரை மடித்து அதில் போடவும். பிறகு அந்த துணியை முடிச்சு போட்டு பூஜை அறையில் வைத்து ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில் எப்போதாவது பூஜை செய்வது போல் செய்ய வேண்டும். நீங்கள் வழிபடும் போது உங்கள் குலதெய்வம் மற்றும் முன்னோர்களை நினைத்து வீட்டில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நீங்க வேண்டுமென வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு இந்த முடிச்சுக்கு தீபாராதனை, கற்பூரம் ஆராதனை, சா கற்பூர ஆராதனை, சாம்பிராணி தூபம் ஆகியவற்றை காட்ட வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பூஜை அறையில் இருக்கும் இந்த முடிச்சினை வைத்து வழிபாடு செய்து வந்தால் முன்னோர்களின் ஆசியை கண்டிப்பாக பெறுவீர்கள். இதனால் வீட்டில் சண்டை சச்சரவுகள் நீங்கும், மகிழ்ச்சியும் நிம்மதியும் சூழ்ந்து இருக்கும். இவ்வாறு நீங்கள் செய்து பாருங்கள், கண்டிப்பாக நல்ல பலனை பெறலாம். அடுத்ததாக முக்கியமாக பெரியோர்களின் ஆசி கிடைக்க அமாவாசை போன்ற முக்கியமான தினங்களில் கண்டிப்பாக நீங்கள் பெரியோர்களுக்கு திதி தர்ப்பணம், அவர்களை நினைத்து வழிபடுவது, காகத்திற்கு அன்னம் படைத்துவிட்டு அதன் பிறகு உண்ண நினைப்பது, இது எல்லாம் நல்ல பலனை தரும். ஏழை எளியவர்களுக்கு, பெரியோர்களுக்கு, உடல் ஊனமுற்றவர்களுக்கு கண்டிப்பாக நல்லது செய்யுங்கள். தான தர்மங்கள் உங்களால் முடிந்த அளவு செய்யுங்கள். எங்களால் தான தர்மம் செய்ய முடியாது, அதனால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் மக்கள் சிறிதளவு பச்சரிசியை இடித்து அதை எடுத்து கொண்டு போய் எறும்பு குழிகளுக்கு மேலாவது போட்டு உங்களுடைய பாவங்களை போக்கிக் கொள்ளுங்கள். அந்த எறும்பும் ஒரு உயிர்தான். அவ்வாறே பெரிய மனிதர்களுக்கு மட்டும்தான் அன்னதானம் செய்ய வேண்டும் என்பது கிடையாது. இந்த மாதிரியான ஓரிரு படைத்த இந்த உயிரினங்களுக்கும் நீங்கள் தாராளமாக அன்னதானம் செய்யலாம். இதுவும் புண்ணியத்தையே சேர்கிறது. இதனால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் பித்ருக்களுடைய சாபம் நீங்கி உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும் என கூறப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.